தென்றல் நறுமணமீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம், எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். பாலைவனத்தின் ரோஜா பண்புள்ளம் கொண்ட ராஜா பாரிஜாத பூ போல் வந்த பயகம்பரே சலாம், வந்த பயகம்பரே சலாம். தென்றல் நறுமணமீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம், எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ், நானிலத்தின் ரஹ்மத்தான யா நபி அல்லாஹ் யா ஷஃபி அல்லாஹ். ரபியுல் அவ்வல் மாதம் வந்த ராஜரே சலாம், ராஜரெல்லாம் கவர வைத்த செல்வரே சலாம். ரஹ்மத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் சுஜூதுடன் சுன்னத்துடன் வந்த அண்ணல் நபிக்கு சலாம், வந்த அண்ணல் நபிக்கு சலாம். தென்றல் நறுமணமீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம், எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். ஆமினா அப்துல்லாவுடைய செல்வ சீலரே செம்மல் நாதரே, முஃமினோரின் கல்பை குளிர வைத்தவர் நீரே வாஞ்சை நாதரே. அருள்மறையை பரிசளித்த அண்ணலே சலாம், வாழ வழி வகுத்து தந்த வள்ளலே சலாம். நீர் நிலத்திலும் வாழும் ஜீவராசிகள் போற்றும் குறைஷி குலத்தில் வந்த பேரொளியே சலாம், வந்த பேரொளியே சலாம். தென்றல் நறுமணமீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். நாயன் தூதராய் உதித்த நபிகள் நாதரே மகிமை போதரே, நானிலத்தின் ஒளி விளக்காய் உலகில் தோன்றியே உயர்ந்த நீதரே. முச்சுடராய் இலங்கிடும் முஹம்மதே சலாம், பிறப்புடனே சிறப்பு வாய்ந்த செம்மலே சலாம். ஆதம் நபியின் முதுகிலே ஆலம் வந்த தூதரே, அகிலமே வியந்து போற்றும் அகமதே சலாம், எங்கள் அகமதே சலாம். தென்றல் நறுமணமீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம், எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். பாலைவனத்தின் ரோஜா பண்புள்ளம் கொண்ட ராஜா பாரிஜாத பூ போல் வந்த பயகம்பரே சலாம், வந்த பயகம்பரே சலாம், வந்த பயகம்பரே சலாம்.